வணக்கம். இன்று அக்ஷய திருதியை மற்றும் உலக கடவுச்சொல் தினம். இன்றைக்கான திருக்குறள் நூற்றி நாற்பத்தி நான்கு, அதிகாரம் பிறனில் விழையாமை. எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். பொருள்: மற்றவருடைய மனைவிக்கு ஆசைப்பட்டு நம்ம எவ்வளவோ பெருமையோட புகழோடும் இருந்தாலுமே நம்மளுடைய ரொம்ப கேவலமான ஆசையினால் மற்றவர்களுடைய பொருளுக்கோ அல்லது மற்றவர்களுடைய மனைவிக்கோ ஆசைப்படுவது அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ பெரிய உச்சத்தில் புகழில் இருந்தாலுமே நம்மளை ஒரு சிறியவர்களாக கருதப்படுற அளவுக்கு நம்மளை ரொம்ப கீழே இறக்கிடும். ஆகவே மற்றவர்களுக்கு சொந்தமான எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கு ஆசைப்படாதீர்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.